அண்ணாத்த மெயின் கேட்டும் தோந்துன்னுக்குதாத்தம் டா காசி அண்ணாத்த நாய் கூட இல்லைன்னாத்தான் கண்டுபிடிச்ச நாய் கொலிகிற சத்துமே வரலையா என்ன அண்ணாத்த மறுக்கிறேன் டீ என்னடா பயங்கரமா இன்னமும் கணக்கு போட்டு என்ன போலீஸுக்கு பயந்து ஓடி நிறந்தவன இந்த பங்களக்குள்ள கூட்டினு வந்துட்டு நீ பாட்டு யோசிச்சு நிக்கிறியா அண்ணாத்த என்ன நடந்துருக்குன்னு யோசிச்சு நிற்கிறேன் என்னடா யோசிச்சு நமக்கு போன வருஷம் ஆப்பு வச்சானுங்க நாம் இந்த வருஷம் அவங்களுக்கு ஆப்பு வைக்கலாம்னு நினச்சோம் அதுக்குள்ளாட்டியும் போலீஸ் நம்மளை கண்டுபிடிச்சின்னு தொட்டி நிற்குது இதுதான் நடந்தது ஐயோ அண்ணாத்த அது அண்ணாத்த இந்த வீட்டில் ரூம் திறந்து நிற்குது டிவி ஓடி நிற்குது லைட் எரிஞ்சு நிற்குது மெயின் கேட்டு திறந்து நிற்குது அதே மாதிரி முன்னாடி வாசலும் திறந்து நிற்குது இவ்வளோ நடந்துக்குதுல்ல என்னென்னு யோசிக்கணும்ல கொஞ்சம் டைக் கொடு அண்ணாத்த சரி யோசி அண்ணா கரெக்டா சொல்லணும் புரிஞ்சுக்கினியா யோசிச்சுனே இருக்கிற எதுவுமே சொல்ல மாட்டேன்ற அண்ணாத்த எனக்கு தெரிஞ்சிடுச்சு நாடா தெரிஞ்சிடுச்சு வாங்க மாடியில போய் பார்த்துட்டு அப்புறமா சொல்றேன் தி மாடியில ஆள் இருந்தா என்னடா பண்ணுவ அப்படியே சைலண்டா ரெண்டு பேரும் வெளியில போயிடுவோம் அண்ணாத்த நாடா நீனு வெளியில் தான் நம்மளை போலீஸை தேடினு பிடிச்சிட மாட்டாங்களா இவங்க கையில் மாட்டிக்கினாலும் போலீஸில் தான் அன்னத்தை பிடிச்சி கொடுப்பாங்க டெய் ஏண்டா பயம் ஒருத்தர் பயம் இல்லைன்னா திஜம் ஒரு விஷயம் கவனிச்சிங்களா என்னடா பாத்ரூம் போன குட்டிஸு இன்னும் வெளியில் வரல டெய் அதுக்கு இன்னும் வந்துருக்காதரா நீ வா மாடியில் போய் யாராவது இருக்கீராங்களான்னு பார்ப்போம் என்னடா மாடிக்கும் வந்துக்கணும் ஆனால் யாருமே இல்லையாடா எங்கே போயிருப்பாங்கன்னு தெரியலையா நாத்த என்னடா சொந்தக்காரன் மாதிரி சொல்லினுகிற டீ இவ்வளோ நேரம் என்னடா யோசிச்சு அந்த அவசர போடாதா அண்ணாத்த கண்டிப்பாக சொல்கிறேன் தேய் வாடா கால்லாம் வலியுது கீழே போய் உக்காரலாம் அண்ணாத்த அதுக்கு முன்னால என்னடா அதுக்கு முன்னால் என்ன முழுசா சொல்லு திறந்துருக்கிற எல்லா கதவையும் மூடணும் அண்ணாத்த இருந்தவங்க வந்தாங்கன்னா நேடா பண்ணுவ அண்ணாத்த கண்டிப்பா அவங்க வரமாட்டாங்க அப்படின்ற ஆமா வர வரமாட்டாங்க ஆனால் பாத்ரூம் போய் போயிருக்குதா குட்டிஸ் அது இல்லை அண்ணாத்த பாத்ரூம் போயிருக்குன்னு சொன்னத வாபஸ் வாங்கிக்கிறான் அரசியல் கட்சி தலைவர்கள் மாதிரி வாபஸ் வாங்கிக்கிறேன் கீப்பர்ஸ் வாங்கிக்கிறேன்னு சொல்லுங்கிற வடா கீழே போல ஒரு வழியா எல்லா கதவையும் மூடிட்டு சோபால வந்து இப்போ சோபால இங்கே தங்கிடலாமா யாருமே இல்லாத வீட்டில் நாம் எப்பறம் தங்கின்னு இருக்க முடியும் இன்னும் யாருமே இல்லாத வீட்டில் தான் தங்க முடியும் யாராவது இருக்கிற வீட்டில் தங்குனா மாட்டிக்குவோ அண்ணாத்த எது சொன்னாலும் என்னவே முறைச்சி நிக்கிறேன் கார்டூன் சேனல் ஓடி நிற்கிது இந்த ரிமோட் எங்க ஆ கெடிச்சிச்சுப்பா அண்ணாத்த ரிமோட்டு டே சவுண்ட் வயடா என்ன அது ரிமோட் அமுத்தினா சவுண்ட் வரமாட்டேன்னு அண்ணத்தை ரிமோட்டு ரிப்பேர் போல இருக்கு டெய் என்னடா காசி உனக்கு அறிவே இல்லைடா ரிமோட்டை திருப்பி பூச்சி நம்பத்துனா எப்படா சவுண்டு வரும் நேராக பூச்சி நம்பத்துறா சாரி நத்தை இப்போ வைக்கிறேன் கரெக்டா அண்ணத்தை வேற என்ன சேனல் போடட்டும் டீ ஏதாவது ஒரு சேனலை போடுறா டீடா பேய் படத்தை போட்டுக்கிற சவுண்டு வேற பயங்கரமா கீது என்னத்த படம் தான் போடல சேனல்லே போட்டுக்கிறாங்க அத்தான் டீ

அப்புறம் எப்படிடா ஆளே இல்லாத வீட்டில் டிவி இருக்குது லைட்டு எஞ்சின்னு இருக்குது ஏசி கூட ஓடுன்னு இருக்குது அண்ணா கதவெல்லாம் எல்லாம் தெருந்து எப்படிரா காசி அண்ணாத்த நான் நினச்சது சரியாக தான் கீது நானா நினச்சேன் இந்தா சும்மா நினச்சு நினைச்சன்னு சொல்லிக்கிறிய தவிர இன்னும் நினைச்சேன்னு சொல்லவே மாட்டேன்றா அண்ணாத்த இந்த வீட்டில் உள்ளவங்க நாம் உக்காந்து நிறம இந்த சோபாவில் தான் குழந்தையோட உக்காந்து டிவி பார்த்து நிறந்துருக்குறாங்க என்னடா காசி நீ தான் கார்ட்டூன் சேனல் போட்டு விட்டுணும் மாடிக்கு போயிருப்பாங்கன்னு சொல்லினேன் இப்போ என்னான்னா அவங்களும் டிவி பார்த்து நின்னாங்கன்னு சொல்றியாடா அண்ணத்தை அத்து பழசு இத்தான் புதுசு அப்படின்ற ஆமா அண்ணாத்த சரி அப்பால் என்னாச்சு திடீர்னு செல்ஃபோனில் டெத்து மேட்ரு வந்து நினைக்குது பாவம் அழுது புரண்டு அவசரமாக ரூமுக்கு போய் எல்லாருமே ட்ரெஸ்ஸை மாற்றின்னு இருக்கிறாங்க கிளம்புற அவசரத்தில் ஏசி லைட்டு இதெல்லாம் ஆஃப் பண்ணதுக்கு டேய் அதெல்லாம் சரி போனவங்க கூட போடா சாத்தமாக போயின்னு இருப்பாங்கோ பின்னால் வர்றாங்க சாத்துவாங்கன்னு நினச்சின்னு முன்னால் உள்ளவங்க அவசரமாக போயின்னு இருக்காங்கண்ணாத்த பின்னால் வந்தவங்களும் அதே அவசரத்தில் கதவெல்லாம் கண்டுக்காமல் போயிருக்கிறாங்க அண்ணாத்த அப்போ டிவி என்ன அண்ணாத்த அவ்வளோ பெரிய கதவியே மறந்துருக்கிறவங்களுக்கு இத்தனை டிவி ஒரு பெரிய விஷயமா அண்ணாத்த சரி அப்போ வெளிக்கேட்டு நடந்து போனப்பவே அவசரத்தில் மறந்தவங்க காரில் போறப்ப எப்படி அண்ணாத்த ஞாபகம் வச்சுப்பாங்க அதான் மெயின் கேட்ட கூட சாத்தாம போயின்னு இருக்கிறாங்க என்னடா மொத்தத்தில் எல்லாமே அவசரத்தில் நடந்துருக்குமா இல்லை ஞாபக முறையாக நடந்திருக்குமா அவசரத்தில் ஞாபகம் மாதிரியாக நடந்திருக்கோன்னா இந்த பதிவை லைக் பண்ணிக்கங்கோ ஷேர் பண்ணிக்கோங்கோ மறுக்காமல் சப்ஸ்க்ரைப் பண்ணிடுங்கோ